தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஐயா தடா சந்திரசேகரன் அவர்கள் குறித்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நாம் தமிழர் கட்சியுடைய முன்னாள் பொதுச் செயலராக இருந்தவருங்க. ஸோ அண்ணன் சீமான் அவர்களோடு நெருங்கி இருக்கின்ற ஒரு நபருமே கூட. தற்பொழுதைய சூழல் அவருடைய இழப்பு அப்படிங்கிறது பேர் இழப்பாக அண்ணன் சீமான் அவர்கள் பல மேடைகள் அறிவித்துமே இருக்கிறார். பல மேடைகள் இது குறித்துமே பேசியிருக்கார். அதில் நீங்கள் கவனிச்சிருக்க கூடும். ஸோ அவருக்கான ஒரு நினைவாக தான் வந்து ஜூன் 21, 22ஆம் தேதி ஒரு மாபெரும் விளையாட்டுப் போட்டி ஒன்று நடைபெற இருக்கிறது சென்னையில் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்ததுங்க. ஐயா தடா சந்திரசேகரன் அவர்கள் குறித்து நம்ம பார்க்கும்பொழுது நமக்கு நன்றாக தெரியும். தலைவரோடு நெருங்கி இருந்த ஒரு நபர். பல புகைப்படங்கள் சமூக வலைதளங்கள் கொட்டி கிடக்கு. நீங்க அதையுமே கவனித்திருக்க கூடும். ஸோ அந்த அளவுக்கு ராஜீவ்காந்தியுடைய கொலை வழக்கில் கூட வந்து புலிகளுக்காக வாதாடிய ஒரு நபராகவும் பார்க்கப்படுகிறார். அப்படி எண்ணற்ற நம்ம செய்தியை சொல்லிக்கொண்டே போகலாம். ஸோ இன்றைய தினம் ஐயாலாம் உயிரோடு இருந்திருந்தார் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்களை வந்து நெருங்க கூட யோசித்து இருந்திருப்பார்கள். தற்போதைய சூழல் அண்ணன் சீமான் அவர்கள் மீது அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க இல்லையா? அண்ணன் சீமான் அவர்கள் ஈழமே போகவில்லை அப்படிங்கிற மாதிரியும், தலைவர் அவர்களை சந்திக்கவில்லை அப்படிங்கிற மாதிரியும் அப்படியே பல அவதூறுகள் வீசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கெல்லாம் சமட்டடி கொடுப்பதற்கு ஐயா அவர்கள் வந்து தயாராக இருந்திருப்பார். ஸோ அவருடைய இழப்பு அப்படிங்கிறது நமக்கு பேர் இழப்பாக தான் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து வருத்தத்தோடு தெரிவிக்க வேண்டிய சூழலில் இருக்கிறோம். ஸோ அப்படி ஐயாவுடைய நினைவாக பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு மாபெரும் விளையாட்டு போட்டி ஒன்று நடக்க இருக்குதுங்க. வருகின்ற 21, 22 பார்த்துட்டோம் அப்படின்னா கேசிசி மைதானத்தில் வந்து பாலவாக்கம் பகுதியில் வந்து இந்த விளையாட்டு போட்டி அப்படிங்க நடக்க இருக்கிறது. மட்டைப்பந்து விளையாட்டு போட்டிங்க. முதல் பரிசு பார்த்துட்டோம் அப்படின்னா 2 லட்சமும், இரண்டாம் பரிசு பார்த்துட்டோம் அப்படின்னா 1 லட்சம் கொடுக்க இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ அதிகமாக தொகையாக இருக்கிறது அப்படின்னு கூட நீங்க சில நபர்கள் யோசிக்கலாம். அதில் பார்த்துட்டோம் அப்படின்னா 16 அணிகள் கலந்து கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியும், இதுல வந்து நுழைவு கட்டணமே வந்து 15,000 அப்படிங்கிற மாதிரி வந்து பதிவு பண்ணியிருக்கிறார்கள். ஸோ ரொம்பவே திறமசாலியாக உள்ள அணிகள் தான் அதில் கலந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது நம்ம இது மூலமா நமக்கு தெரிய வருகிறது. ஸோ நுழைவு கட்டணம் அந்த வகையில் தான் இருக்கிறது. அதே போல சீருடைகள் அங்கே கொடுத்து விடுவார்கள் அப்படிங்கிறத பார்க்கப்படுகிறது. ஆனால் சீமான் அவர்கள் இதற்கு சிறப்பு விருந்தினர் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடிந்தது. ஸோ இது வந்து மகிழ்ச்சியான ஒரு செய்தி தான். சில நபர்கள் என்ன கேட்டார்கள் அப்படின்னா இது நமக்கு அவசியமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தார்கள். வட மாவட்ட இளைஞர்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பொழுதுபோக்காகவே நம்ம இந்த விளையாட்டு போட்டி நம்ம பார்த்துக்கலாம். அதுவும் குறிப்பாக இந்த மட்டைப்பந்தை நம்ம பார்த்துக்கலாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதுமே வந்து மட்டைப்பந்து இருந்தாலுமே கூட நீங்க இந்த ரப்பர் பந்து போன்ற படங்கள், அரக்கோணம் ஸ்டைல் போன்ற படங்கள், இப்படி எண்ணற்ற படங்களை நீங்க கவனிச்சுட்டு இருந்திருக்கலாம். ஸோ முழுக்க முழுக்க வட மாவட்டங்களில் மட்டைப்பந்துக்கு ஆர்வங்கள் அப்படிங்கிறது இளைஞர்கள் மத்தியில் அதிகமாக இருக்கும். அது கெடுவாய்ப்பாக இங்கு வெள்ளையர் ஆட்சி காலங்களில் அதிகமாக பரவி இருக்கு அப்படிங்கிறத நம்ம மறுக்க இயலாது. ஸோ நம்மளோட மண்ணின் விளையாட்டாக கபடி போன்றவற்றையும் வந்து இங்க வந்து பின்பற்றி வந்தாலுமே கூட தென் மாவட்டங்களில் உள்ள அளவுக்கு ஜல்லிக்கட்டை எப்படி பார்க்கிறார்களோ அதே போல வந்து பொங்கல் போன்ற சமயங்கள், அதே போல கோடை விடுமுறை போன்ற காலகட்டங்களை பார்த்தோம் அப்படின்னா மட்டைப்பந்து அப்படிங்கிறது வட மாவட்ட இளைஞர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு அளவான பொழுதுபோக்காகவே பார்க்கப்படுகிறது இன்றைய சூழலில். ஸோ இது நீங்க எந்த ஒரு கிராமங்கள் தோறுமே நீங்க பார்க்கலாம். ஸோ அப்படிப்பட்ட அவர்களுக்கான ஒரு விளையாட்டாக இருக்கின்ற அந்த மட்டைப்பந்தையை வந்து சூஸ் பண்ணி இந்த விளையாட்டு போட்டியில் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் தலைமை நடத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. அதுவும் குறிப்பாக சென்னை போன்ற பகுதியில் மட்டைப்பந்து விளையாடுகின்ற நபர்கள் அதிக அளவில் இருக்கிறார்கள் அப்படிங்கிற காரணத்தால் அவர்களுக்கான ஒரு விளையாட்டாக இது இருக்கும் சூழலில் அதையே நம்ம வந்து தேர்ந்தெடுத்து விடுவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த நிகழ்வுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் தேர்ந்தெடுத்த ஒரு விளையாட்டாக இதுவுமே இருக்கிறது உறவுகளே. ஸோ அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்த முன்னெடுப்பில் இளைஞர்களுக்கான ஒரு முன்னெடுப்பாக இதுவுமே பார்க்கப்படுகிறது உறவுகளே. இதையெல்லாம் குறித்து உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.